வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே மீண்டும் இந்தியாவில இருந்து இலங்கைக்கு ஆட்டோக்கள் இறக்குமதியாகிருக்கு. 5 வருடத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம் ஆரியோளம் பகுதியில் ஆட்டோ ஷோரூம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து இந்த ஆட்டோக்கள் எல்லாம் தற்சமயம் ஒரு ஆஃபர் விலையில் போய்க்கொண்டிருக்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த ஆட்டோ ஷோரூம் மேனேஜரோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
ஓ, வணக்கம் வணக்கம்.
இந்த புதுசாக அறிமுகமாயிருக்கிற இந்த ஆட்டோக்களை பற்றி இருக்கா சொல்லுங்க.
புதுசா அறிமுகமாயிருக்கிற ஆட்டோ இந்த வந்து யாழ்ப்பாணத்துல 2020 முற்றவெளி வர்த்தக கண்காட்சிக்காக விசேட விலைக்கழிவுல வழங்குறோம். இந்த டிஸ்கவுண்ட் வந்து இன்றைக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
ஓ ஆ
நீங்க யாருனாலும் வாங்கலாம். இன்றைக்கு நீங்க புக் பண்ணி வச்சிருந்தாலும் இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
ஓ
நீங்க வந்து இது வந்து 27,50,000
27,50,000 ரூபா
டிஸ்கவுண்ட். இது வந்து இதுக்கு மட்டும்தான் இந்த விசேட விலைக்கழிவு.
ஓ இது வந்து இந்தியன் தானே?
இல்லைன்னா இருந்தா 2-3 லட்சம் கூட. இந்தியன் தயாரிப்பு மகேந்திரா கம்பெனி. இலங்கையில வந்து பார்க்க மாட்டீங்க இந்த மாதிரி ஆட்டோக்கள் பார்க்க மாட்டீங்க, இந்த மாதிரி வாகனங்கள் பார்க்க மாட்டீங்க.
ஆமாம், நல்ல அழகாக இருக்கு.
எலக்ட்ரிக் பைக் வந்து ஓடி திரியிறத பார்ப்பீங்க, ஆட்டோ வந்து ஓடி திரியிறத பார்க்க மாட்டீங்க.
ஓ இது புதுசாக அறிமுகமாக இருக்கு.
இந்தியாவில இருந்து அறிமுகமாக இருக்குது. அப்ப இன்றைக்கு முற்றவெளியில் வர்த்தக கண்காட்சிக்காக இந்த விலை இருக்குது. நீங்க உங்களுக்கு ஓட்டோவில் டீசல் அடிக்க தேவையில்லை, ஆனால் புகை பிரச்சனை இல்லை. சார்ஜ் வந்து குறை நேரம் போட்டாலும் நிறைய கிலோமீட்டர் ஓட முடியுது. நீங்க வந்து ஓடியும் பார்க்கலாம். இங்க இருக்கிறாங்க ஓடியும் காட்டுவேன் உங்களுக்கு வேணும்னு கேட்டா.
ஆமாம்,
இந்த வாகனம் வந்து மகேந்திரா வாகனம், பேரம் கொண்டு போறது 30.
எத்தனை கிலோ ஏற்றலாம்?
இதுல வந்து அதிகமான கிலோ, இந்த பெட்டிக்கு ஃபுல்லான அளவுக்கு கிலோ ஏற்றலாம்.
ஆமாம். ஓ இதுக்கும் எலக்ட்ரிக் தானோ?
கிலோவுக்கு வந்து அதிகமான கட்டுப்பாடு இல்லை. எலக்ட்ரிக் தான். சார்ஜ் மட்டும் குறிப்பிட்ட நேரம் போட்டால் நிறைய கிலோமீட்டர்.
இது வந்து சார்ஜ் போட்டால் எவ்வளோ வேலை செய்யும்? ஒரு
இந்த வாகனம் வந்து பேரம் ஏற்றுறது ஒருக்கா சார்ஜ் பண்ணினோம்னா 120 கிலோமீட்டர் செலுத்த முடியும். 120 கிலோமீட்டர் செல்ல முடியும்.
120 கிலோமீட்டர் இது ஓடும். மற்றது
ஆனா இது வந்து 110 கிலோமீட்டர் ஓடலாம் ஒருக்கா சார்ஜ் பண்ணினா.
110 கிலோமீட்டர் ஒரு சார்ஜ் பண்ணினா ஓடும்.
ஒருக்கா சார்ஜ் பண்ண ஓட முடியும்.
இதுலேயும் நார்மலாக 3 பேர் பயணம் செய்யக்கூடிய வாகனம் தானே?
ஓ, 3 பேர் பயணிச்சலாம். மற்றது வந்து இப்போ ஃபாஸ்ட் சார்ஜர் அதில் இருக்கு. அந்த ஃபாஸ்ட் சார்ஜர் அதில் இருக்கிற மாதிரி அந்த ஃபாஸ்ட் சார்ஜர்ல 10 நிமிஷம் 15 20 நிமிஷத்துலேயே சார்ஜ் வேகமாக ஏற்ற முடியும்.
ஆமாம், ஏற்றி கொள்ளலாம். ஃபுல் சார்ஜ் ஏற்றலாம்.
வீட்டிலேயா இருந்தால் 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் எடுக்கும்.
10
ஆனால் வீட்டிலேயா இருந்தா இப்போ எல்லா பேட்டரிக்கும் 5 வருஷம் வாரண்டி.
5 வருஷம் புரண்டி.
5 வருஷத்துக்குள்ள நீங்க பழுதாப்பட்டா இங்க பேட்டரி கிடைக்க முடியும்.
மற்ற வாகனத்துக்கும் ஆட்டோக்கும் புரண்டி இருக்கா?
ஆட்டோக்கு வாரண்டி இல்லை, பேட்டரிக்கு முழு வாகனத்துக்கு, எலக்ட்ரிக் வாகனத்துல முழு வாகனத்துக்கும் பேட்டரிக்கு வாரண்டி இருக்கு.
பேட்டரிக்கு புரண்டி இருக்கு, புரண்டி இருக்கு.
ஓ, பேட்டரி வாரண்டி இருக்கு.
சரி, மற்ற இது வந்து இப்போ என்ன விலை சொன்ன நீங்கள்? இது இந்த லோட் ஏற்றுறது
இது வந்து 35 லட்சம்.
35 லட்சம்.
35 லட்சம்.
இன்றைக்கு இல்லை தொடர்ந்து இதே விலையா? இல்லை
இல்ல, தொடர்ந்து இதே விலையில இன்னைக்கு வந்து இதுக்கா இந்த வர்த்தக கண்காட்சிக்காக மட்டும்தான் இந்த.
அப்போ இந்த வீடியோ பார்த்து பாரோ. இப்போ நாளைக்கு அதுக்கு பிறகு வர்றேன்.
அதுக்கு பிறகு இருந்தா வந்து நீங்க எடுக்கலாம். நீங்க வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து ஜனவரி 31 மட்டும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனா வந்து இங்க இந்த இடத்துல வராது. ஏன்னு சொன்னா இந்த இடத்துல இன்றையோட முடியுது.
ஓ
ரோடு வந்து இந்த இடத்துல க்ளோஸ். அப்ப வந்து ஆரியோளம் சந்தியில இருக்குது. ஆரியோளம் சந்தியில இருந்து வடக்கு பக்கமா வந்து 200 மீட்டர் போனீங்களா இருந்தா பலாலி ரோட்ல வந்து சரணிகா மோட்டார்ஸ் இப்போ 2 நாளைக்கு முதல் தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
பலாலி ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
அந்த எங்களோட ஷோரூம்ல நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி 31 மட்டும் வந்தீங்கன்னா இதுல இருக்கிற அவ்வளவு டிஸ்கவுண்ட், அதாவது முட்டவழி டிஸ்கவுண்ட் அவ்வளவும் இங்கே வழங்கப்படும்.
டிஸ்கவுண்ட் இங்கே இருக்கு. இது இந்த விலை சொன்ன விலை என்ன?
இதுல விலை வந்து 35 லட்சம். நீங்க பெட்ரோல் அடிக்கிறது பெட்ரோல் பிரச்சனை இல்லை.
35 லட்சம்.
வெறும் 4.5 மணி வீட்டிலேயா இருந்தால் 4.5 மணி நேரம் சார்ஜ் பண்ண வேணும்.
ஆமாம்.
நீங்கள் வெளியிலே ஃபாஸ்ட் சார்ஜரில் வந்து அரை மணி நேரம் 35 நிமிஷத்துலேயே சார்ஜ் பண்ண முடியும்.
மற்றது இந்த ஆட்டோ
ஆனால் இந்த ஆட்டோ வந்து 27 லட்சம், 27,50,000 ரூபா.
விலை 27 லட்சம்.
அது டிஸ்கவுண்டோட 31ஆம் தேதி மட்டும்.
31ஆம் தேதி மட்டுமே.
நீங்கள் 31ஆம் தேதிக்குள்ளே வாங்கலாம். அப்போ இன்றைக்கு இங்கே 2 நாள் தானே நிற்போம்னு யோசிக்கலாது.
ஆ
ஏன்னா ஆரியோளம் சந்தியிலிருந்து அங்கே வடக்கு பக்கமாக 200 மீட்டர் தொலைவில், 200 மீட்டர் தொலைவில் சரணிகா மோட்டார்ஸ் கொழும்பு எவல்யூஷன் ஓட்டோ நிறுவனத்தின் கிளை நிறுவனம் திறக்கப்பட்டிருக்கிறது.
ஓ
அப்போ அங்கே வந்து சரணிகா மோட்டார்ஸ் ஆரியோளம் சந்தியிலிருந்து வடக்கு பக்கமாக 200 மீட்டர் தொலைவில் வந்து பலாலி ரோட்டில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஓ ஓகே. அடுத்து இந்த எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளை பற்றி சொல்லுங்க. இதை பற்றி ஒருக்கா சொல்லுங்க.
இந்த எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள் வந்து நீங்கள் கீ வந்து இது ரிமோட் கீ.
ரிமோட் கீயா?
குறிப்பாக கார்களுக்கு தான் இந்த எலக்ட்ரிக்ல வந்து ரிமோட் கீ இருக்கு. இது வந்து ரிமோட் கீ. ரிவர்ஸ் கியரும் இருக்கு. நீங்க ரிவர்ஸ் கியரும் இருக்கு.
ரிவர்ஸ் கியரும் இருக்கு.
நீங்க இந்த ரிவர்ஸ் கியரை போட்டுட்டு ஓடிட்டீங்கன்னா அது பின்னுக்கு போகும். கஷ்டப்பட்டு எல்லாம் தள்ள தேவையில்லை.
முதல் முதல்ல ஒரு சைக்கிளுக்கு ரிவர்ஸ் கியர் வருது.
ரிவர்ஸ் கியர் வருது. ரிவர்ஸ்
மற்ற இது எவ்வளோ சார்ஜ் போட்டால் எவ்வளோத்துக்கு ஓடும்?
சார்ஜ் வந்து 4.5 மணி நேரம் போட்டால் ஃபுல் சார்ஜ் வரும்.
ஓ,
4.5 மணி நேரம் ஃபுல் சார்ஜ் போட்டீங்கன்னா 180 கிலோமீட்டர் ஓடும்.
150 கிலோமீட்டர் ஓடும்.
180 கிலோமீட்டர் ஓடும். நீங்க வந்து இது வாரண்டி சைக்கிளில் வட்டிக்கு மட்டும் 5 வருஷம் வாரண்டி.
அது இதுக்கு புரண்டி இருக்கு அந்த சைக்கிளுக்கு.
5 வருஷம் வட்டிக்கு மட்டும்.
வட்டிக்கு மட்டும் 5 வருஷம் புரண்டி இருக்கு.
5 வருஷம் வட்டிக்கு மட்டும் வாரண்டி.
இது எல்லாம் ஒரே விலையா தம்பி?
இல்லை இல்லை, ஒவ்வொன்றும் விலை எல்லாம் 8 லட்சம் 9 லட்சம் அப்படி
இது வந்து 8,99,000.
99,900 ரூபா. அது வந்து 7,99,900 ரூபாய்க்கு சில பைக்குகள் இருக்கு.
எது 7 லட்சத்தி?
அண்ணா இது வந்து எவ்வளவு? 7 லட்சத்தி இது எல்லாம் 8,99,900 ரூபா. இது 1 லட்சம் குறைவு. இது 7,99,900 ரூபா. இதுவும் 8,99,900. இது வந்து ரிமோட் கீ பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. ரிவர்ஸ் கியர் இருக்குது.
ஆமாம்.
நீங்க ஓடி பார்க்க நல்லா இருக்கு. சார்ஜ் 4.5 மணி நேரம் போட்டா 180 கிலோமீட்டர் போக முடியும். இந்தியாவில் ரிவோல்ட் நிறுவனம்.
இது 8 லட்சத்தி 9 லட்சம் என்று பார்த்தால், இது 9 லட்சம் என்று பார்த்தால் இது வந்து 1 லட்சம் ரூபா குறைவு.
9 லட்சம்னு பார்த்தா
இது 8 லட்சம், இது அது 9 லட்சம்.
1 லட்சம் ரூபா குறைவு. இது திரும்பி அதே விலை, அதே விலை 9.
நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்ல அழகாகவும் இருக்குது இந்த எலக்ட்ரிக் சைக்கிள்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.